நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த உலகத்தில் பிறந்த அனைத்து முஸ்லிம்களதும் இறுதி ஆசை ஒன்று இருக்கின்றது. எப்படியாவது மக்காவுக்கு சென்று உம்ராவையோ அல்லது ஹஜ்ஜையோ செய்துவிட வேண்டும் என்ற ஆசைதான் இருக்கின்றது. கடந்த நூற்றி ஒன்பது வருட காலமாக மக்காவுக்கு எப்படியாவது சென் சொந்த உழைப்பில் செல்ல வேண்டும் என்று சிறுக சிறுக பணத்தை சேர்த்து மக்காவுக்கு வந்திருக்கின்றார் நேபாளத்தைச் சேர்ந்த மரியம் பாட்டி. Masha Allah. அண்மையில் உம்ரா கடமையை நிறைவேற்ற வந்த மரியம் பாட்டியை அங்கு உம்ரா கடமையை செய்வதற்காக வந்த அனைவரும் மரியம் பாட்டியை பார்த்து வியப்பில் வியப்படைந்தனர். Masha Allah. சாதாரணமாகவே ஐம்பது அல்லது அறுபது வயதை தாண்டினாலே எழுந்து நடக்கவே கஷ்டப்படும் நிலையில் இருக்கின்றோம். இந் அந்த வகையில் நூற்றி பத்து வயதை உடைய இந்த மரியம் பாட்டி உம்ரா கடமையை நிறைவேற்றுவதற்காக கஅபாவை வலம் வரும் விடயம்தான் அங்கு இருந்த ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் ஆச்சரியப்பட வைத்தது. Masha Allah. Allah எல்லோருக்கும் உம்ரா ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன்.